Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். குவாந்தான் Minivlog-ஓட கண்டினியூஷன் தான் இது. பீச்சில் இருந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த 188 டவருக்கு வந்தாச்சு. குவாந்தானில் மெயின் சிட்டியில் இருக்கிற ஒரு லாங் பில்டிங் தான் இது. உள்ளே நம்ம போகிறதுக்கு கண்டிப்பாக நம்ம டிக்கெட் எடுக்கணும். லாபியில் லெவல் 1ல அப்சர்வேஷன் டெக் இருக்கும். லெவல் 3ல அவுட்டோர் ஸ்கை டெக் இருக்கும். இதில் நீங்கள் ஒன்று வேணும் அப்படின்னா கூட சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டுமே சேர்த்து போய் பார்க்கணும் அப்படின்னா பர் பர்சனுக்கு 33 வெள்ளி சார்ஜ் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ரீ காஃபி. லெவல் 1ல வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நம்ம லெவல் 3 போயிட்டோம். அங்கே நல்ல காற்று, மேலே நின்று பார்த்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல் குவந்தானுமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஆல்சோ லெவல் 1ல நிறைய ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கீழே வந்தாச்சு. கீழே வந்து ஏதோ ஈவெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு எங்களுடைய ஃப்ரீ காஃபியை கிளைம் பண்ணிட்டு நாங்கள் அந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே இந்த kuih lapis one of the famous thing. அதுவுமே ஒரு மூணு ஃப்ளேவரில் வாங்கிட்டு பேக் டு ஹோட்டல். நான் இதுக்கு முன்னாடி இது சாப்பிட்ருக்கேன். அதோடைய டேஸ்ட்டுக்கு இது ஓகே ஓகே தான் இருந்துச்சு. இதே மாதிரி கண்டென்ட் அண்ட் மினி vlogs பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ.